வணக்கம், நான் Saya Thamizhachi. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மோட்டார் வெஹிக்கிள்ஸோட லைசன்ஸ் பிளேட் இருக்கு இல்லைங்களா, நம்பர் பிளேட் இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து நம்ம இந்த வீடியோல டீகோட் பண்ண போறோம். ஏன் வந்து திடீர்னு இந்த மாதிரி ஒரு வீடியோ நான் மேக் பண்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, it is also comes under legal only. Daily நம்ம வந்து அந்த பிளேட்டை நம்ம பார்க்கணும். நம்ம வந்து எதுல டிராவல் பண்ற ஒரு பர்சனா இருந்தாலும் கண்டிப்பா ஒரு மோட்டார் வெஹிக்கிள் அப்படின்னா கண்டிப்பா அதுக்குன்னு ஒரு நம்பர் இருக்கு, நம்பர் பிளேட் இருக்கு. அந்த நம்பர் பிளேட்ல ஆல்பபெட்ஸ் இருக்கு, நியூமரிக்ஸ் இருக்கு. இது எல்லாமே என்ன டினோட் பண்ணுது அப்படிங்கிறது நம்மள எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது எனக்கு ஷுவரா தெரியல. ஸோ எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ வந்து லைசன்ஸ் பிளேட்டை வந்து நான் உட்காந்து டீகோட் பண்ணி இந்த வீடியோ நான் மேக் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்த லைசன்ஸ் பிளேட், அதாவது நம்பர் பிளேட் இருக்கு இல்லைங்களா, இது ஜென்ரலா எது கீழே வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, Central Motor Vehicle Rules 1989 இதுக்கு கீழே தான் வந்து இந்த லைசன்ஸ் பிளேட் ரெகுலேஷன்ஸ் வந்து வருது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் 2019க்கு அப்புறமா ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட எல்லா வண்டிகளும் வந்து எப்படி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஹை செக்யூரிட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பிளேட் அப்படின்னு சொல்லப்படுது. ஆக்சுவலா 2019க்கு அப்புறமா வந்த 2019ல வந்த ரெகுலேஷன் படி அதுக்கு முன்னாடி இருந்த வண்டிகளுக்கு கூட இந்த ஹை செக்யூரிட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பிளேட் வந்து போடணும் அப்படின்ற மாதிரி ஒரு ரூல் கொண்டு வந்தாங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நான் 2019க்கு முன்னாடி உங்களுக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் லைசன்ஸ் பிளேட்ல வந்து இந்தியாவோ இல்ல அசோக சக்கரமோ இல்ல அதுக்கு வந்து ஒரு டிஜிட்டலைஸ்டு ஒரு சீரியல் நம்பர் மாதிரி ஒரு என்ன யூனிக் லேசர் சீரியல் நம்பர் வந்து இப்ப இருக்கிற, அதாவது 2019க்கு அப்புறம் இருக்கக்கூடிய லைசன்ஸ் பிளேட்ல வந்து இருக்கு. பட் அதுக்கு முன்னாடி இருந்ததுல வந்து கிடையாது. இது ஏன் கொண்டு வந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வண்டியை யாராவது திருடிட்டு போயிட்டாலோ இல்ல வந்து அந்த வண்டியை திருடிட்டு போய் அந்த லைசன்ஸ் பிளேட்டை டேம்பர் பண்ணி யூஸ் பண்ணாலோ அந்த வண்டியை ஈஸியா ட்ரேஸ் பண்ணிட முடியும் அப்படிங்கிறதுக்காக, நிறைய வண்டி திருடு நடக்கிறத தடுக்கிறதுக்காக இந்த லைசன்ஸ் பிளேட்டை வந்து கொண்டு வந்திருக்காங்க, இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க 2019ல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நான் நம்மளோட லைசன்ஸ் பிளேட் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு அசோக சக்கரம் வந்து நீங்க பாப்பீங்க. அது வந்து அசோக சக்கரம் என்ன நம்மளுக்கு தெரியும், நம்மளோட நேஷனல் சிம்பிள். அண்ட் அதுக்கு கீழே IND அப்படிங்கறத பாப்பீங்க. IND is for India. இந்தியாவோட கான்ஸ்டிடியூஷன் கீழே வர லைசன்ஸ் பிளேட் அப்படிங்கறத டினோட் பண்றதுக்காக தான் IND அப்படிங்கிறது இருக்கு. அதுக்கு கீழே laser unique laser serial number வந்து போட்டிருப்பாங்க. அது நம்மளுக்கு பாக்குறதுக்கு கண்ணுக்கு தெரியலனாலும் அந்த லைசன்ஸ் பிளேட்ல அது இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது வந்து என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு ஆல்பபெட் இருக்கும். இப்ப TN, MH, DL இந்த மாதிரி ஒரு ரெண்டு ஆல்பபெட்ஸ் இருக்கும். அந்த ஆல்பபெட்ஸ் என்ன டினோட் பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த ஸ்டேட்ல இந்த வண்டி வந்து ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கறத வந்து அந்த லைசன்ஸ் பிளேட்ல ஸ்டார்டிங்ல இருக்கிற அந்த ரெண்டு ஆல்பபெட் சொல்லும்.
தமிழ்நாட்டில் ரெஜிஸ்டர் பண்ற வண்டி எல்லாமே டிஎன் இருக்கும். So that means Tamil Nadu registration டிபார்ட்மெண்ட்க்கு கீழே இந்த வண்டி வந்து ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறத டினோட் பண்றதுக்காக தான் அந்த டிஎன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒரு நம்பர் இருக்கும், லைக் 01, 11 இல்லை 10, 20, 85 இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரெண்டு நம்பர் இருக்கும். ஃபர்ஸ்ட் ரெண்டு ஆல்பபெட்ஸ் இருக்கும், அடுத்தது ரெண்டு நம்பர் இருக்கும் இல்லைங்களா? அந்த ரெண்டு நம்பர் வந்து என்ன சொல்ல வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட். அதாவது ஃபர்ஸ்ட் டிஎன் அப்படிங்கிறது ஸ்டேட் அப்படின்னா, அடுத்தது இப்போ டிஎன் 11 அப்படின்னு இருக்குன்னா அந்த 11 அப்படிங்கிறது எந்த டிஸ்ட்ரிக்ட் கீழே இருக்கு, அந்த rto இருக்கிற அந்த ஸ்பெசிபிக் டிஸ்ட்ரிக்ட்டுக்குன்னு ஒரு நியூமரிக் வேல்யூ இருக்கும். அந்த நியூமரிக் வேல்யூவை தான் அந்த நம்பர் பிளேட்ல மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மறுபடியும் ஒரு ஆல்பபெட்டோ இல்ல ரெண்டு ஆல்பபெட்டோ இருக்கும். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த rto ஆஃபீஸ்ல எந்த சீரீஸ்ல வந்து இப்ப ரெஜிஸ்டர் பண்ண ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் போயிட்டு இருக்கோ அதை பேஸ் பண்ணி அந்த ரெண்டு ஆல்பபெட்ஸ் வரும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஏல ஆரம்பிக்கும், அப்புறம் ஏபி, அப்புறம் ஏசி இப்படின்னு போயிட்டு அதுக்கப்புறமா ஏஏ ஏ பிபி அந்த மாதிரி வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் சீரீஸ் வந்து போயிட்டு இருக்கும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு ஆல்பபெட்ஸ் இருக்கும், அடுத்தது ரெண்டு நியூமரிக் நம்பர், ஐ மீன் ரெண்டு நம்பர்ஸ் இருக்கும், அடுத்தது ஒன்னோ ரெண்டோ ஆல்பபெட்ஸ் இருக்கும், அடுத்தது நாலு நம்பர்ஸ் இருக்கும். அந்த நாலு நம்பர் என்ன அப்படின்னா உங்க வண்டியோட யூனிக் ரெஜிஸ்டர்ட் கோட் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் மூணு இருக்கு, அதாவது ஃபர்ஸ்ட் இருக்கிற ஆல்பபெட்டா இருக்கட்டும், அடுத்தது இருக்கிற நியூமரிக்கா இருக்கட்டும், அதுக்கு அடுத்து வர ஆல்பபெட்டா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஒரு சீக்வன்ஸ். லைக் எந்த ஸ்டேட்டு, எந்த டிஸ்ட்ரிக்ட் அண்ட் எந்த சீரீஸ்க்குள்ள வருது அப்படிங்கிறது எல்லாமே வந்து ஒரு சீக்வன்ஸ். பட் இந்த கடைசி நாலு நம்பர், அந்த நாலு நம்பர்ஸ் மட்டும்தான் உங்க வண்டியோட யூனிக் கோட் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் நீங்க வந்து different colours of licence plate பார்த்திருப்பீங்க. லைக் ஒயிட் கலர், ஒயிட்ல வந்து பிளாக் நம்பர்ஸ் இருக்கும் அண்ட் பிளாக்ல வந்து எல்லோ நம்பர்ஸ் இருக்கும். இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம், ஏன் வேற வேற கலர்ல வந்து இருக்கு அப்படிங்கறத வந்து இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். ஃபர்ஸ்ட் நீங்க காமனா பாக்குற நம்பர் பிளேட் என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒயிட் கலர் போர்டு இருக்கும், அதுல வந்து பிளாக் கலர்ஸ் நம்பர், பிளாக் கலர்ல நம்பர்ஸ் இருக்கும். அது வந்து என்னன்னா பிரைவேட் வெஹிக்கிள், அதாவது செல்போன் வெஹிக்கிள். நான் என்னோட வண்டி பிரைவேட் வண்டி அப்படின்னா அதுக்கு வந்து இந்த ஒயிட் போர்டுன்னு சொல்லுவாங்க, ஒயிட் போர்டு லைசன்ஸ் பிளேட் தான் கொடுப்பாங்க. இதே எல்லோ போர்டு லைசன்ஸ் இருக்கு அப்படின்னா, அதாவது எல்லோ கலர் பேக்ரவுண்ட் இருக்கும், லெட்டர்ஸ் வந்து உங்களுக்கு ஐ மீன் அந்த நம்பர்ஸ் வந்து உங்களுக்கு பிளாக் கலர்ல இருக்கும். அது வந்து கமர்ஷியலோ இல்ல பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டோ இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா அது வந்து இந்த எல்லோ போர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் கலர் போர்டு இருக்கும் அண்ட் எல்லோ கலர் நம்பர் இருக்கும். இந்த போர்டுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ரெண்ட்டுக்கெல்லாம் வண்டி கொடுப்பாங்க இல்லைங்களா, செல்ஃப் டிரைவன் கார்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ரெண்ட்டுக்கு எடுத்துட்டு வண்டி எடுத்துட்டு போவீங்க. ஸோ இந்த மாதிரி கார்ஸுக்கெல்லாம், இந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ்க்கெல்லாம் உங்களுக்கு வந்து Black colour board with yellow colour number இருக்கும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது green board with white lettering இருக்கு அப்படின்னா அது எல்லாருக்குமே மேக்ஸ் கேஸ்க்கு தெரிஞ்சிருக்கும். அது வந்து எலக்ட்ரிக்கல் வண்டி. எலக்ட்ரிக்கல் வண்டிக்கும் நார்மல் வண்டிக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோன்னே எப்படி வச்சு கண்டுபிடிப்போம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்பர் பிளேட் கிரீன் கலர்ல இருக்கா, அது வந்து எலக்ட்ரிக்கல் பைக் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சிருவோம் இல்லைங்களா. அடுத்தது ரெட் கலர் போர்டு இருக்கும், ஒயிட் கலர் நம்பர்ஸ் இருக்கும். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு பெர்மனன்ட் கிடையாது. இந்த டெம்பரவரி ரெஜிஸ்ட்ரேஷன் போர்டு, அதாவது வண்டி வந்து புதுசு, இன்னும் ரெஜிஸ்டர் ஆகல, டெம்பரவரியா நம்பர் கொடுத்துருக்காங்க, இன்னும் எனக்கு வந்து ரெஜிஸ்டராக லைசன்ஸ் பிளேட் வரல அப்படின்னா உங்களுக்கு ரெட் கலர் போர்டு இருக்கும், ஒயிட் கலர்ல லெட்டர்ஸ் இருக்கும். ஜெனரலி வந்து ரெஜிஸ்டர்ட் அப்படின்னு போட்டிருக்கும், உங்களுக்கு ரெஜிஸ்டர்ட்னு போட்டிருக்கும், நம்பர் லைசன்ஸ் பிளேட் மட்டும் போட்டிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி போர்டு வந்து புது வண்டி ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு, இன்னும் லைசன்ஸ் பிளேட் வந்து இஷ்யூ ஆகல அப்படின்னு அர்த்தம். இதே ப்ளூ கலர் போர்டு இருக்கு அண்ட் ஒயிட் கலர் நம்பர்ஸ் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஃபாரின் கான்சுலேட்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த அவங்களுக்கு யூஸ் பண்ணப்படுற வண்டி அண்ட் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே ரெஜிஸ்டர் பண்ற வண்டி, இது எல்லாமே வந்து blue colour board and white colour numbers இருக்கும். இதே உங்களுக்கு பிளெயினா ரெட் கலர் போர்டு இருக்கு அண்ட் ஒரே ஒரு அசோக சக்கரம் மாதிரி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து பிரசிடென்ட்டுக்கோ கவர்னருக்கோ மட்டும் அவங்க மட்டும் யூஸ் பண்ற வெஹிக்கிள் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஜெனரலா நம்பர்ஸ் எல்லாம் இருக்காது, ரெட் கலர் போர்டு இருக்கும், ஒரு அசோக சக்கரம் வந்து அதுல இருக்கும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. இது இல்லாம உங்களுக்கு அப்வர்ட் ஏரோ போட்டு இருக்கு அப்படின்னா அது வந்து ஆர்மி டிபார்ட்மெண்ட்ஸ்க்கு கீழே ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட வண்டி அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம வந்து லைசன்ஸ் பிளேட், நம்ம டெய்லி பார்க்குற நம்பர் பிளேட் லைசன்ஸ் பிளேட்டை வந்து டீகோட் பண்ணி அதோட விஷயங்கள்லாம் என்ன, அதுக்குள்ள என்னென்ன இருக்கு அப்படிங்கறத வந்து நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சிருக்கோம். இந்த வீடியோ நீங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்மளோட நம்ம வண்டியில இருக்கிற லைசன்ஸ் பிளேட்ல என்ன இருக்குன்றத எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் இந்த வீடியோவை பார்த்து யாராவது ஒருத்தர் பயனடைறாங்க, இல்ல இந்த இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னாலும் இதை விட சந்தோஷமான விஷயம் நம்மளுக்கு வேற எதுவுமே இருக்க முடியாது. அண்ட் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோல நான் வந்து உங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி have a great day amigos. This is Saya Thamizhachi.